வசுதேவ சுதந்தேவம் கம்ச சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். இந்த ஸ்லோகம் நாம் அனைவரும் அறிந்ததே. வசுதேவருடைய திருமகனாக கண்ணன் அவதரித்தார். மதுராங்கிற ஆச்சரியமான பட்டணம், வதுர வடமதுரை பிறந்தான்னு சொல்லுகிறோம். மதுராங்கிற ஊரின் பேர் சொன்னால் கூட நம் பாபங்களத்தனையும் தொலைந்து புண்ணியமே பெறுகிறோம். மதுரா நாம நகரி புண்ணியா பாபஹரி சுபா இன்னொரு ஸ்லோகமே உள்ளது. அந்த மதுரையில் ஒரு நாள் பிறந்தார் வசுதேவருக்கும் தேவகிக்கும். ஆனால் எத்தனை நாள் அங்கு வாழ்ந்திருப்பார்? அன்றுக்கு இரவு பொழுது கூட வாழவில்லை. அன்றிரவே யமுனை ஆற்றை கடந்தார், கோகுலத்தை அடைந்தார். அங்குதான் பத்து ஆண்டுகள் வளர்ந்தார். பெற்ற போது வசுதேவரும் தேவகியும் தந்தையும் தாயும், வளர்த்த போது நந்தகோபாலனும் யசோதையும் தந்தையும் தாயும். பிறந்ததோரிடத்தே வளர்ந்ததோரிடத்தே. பிறந்தபோது க்ஷத்ரியனாய், வளர்ந்தபோது வைசியனாய், பிறந்தபோது மதுரையிலே, வளர்ந்தபோது கோகுலத்தில், அனைத்துமே ரெண்டு. அப்ப பிறந்த குலத்துக்கு தகுதியாக ருக்மிணி தேவியை கல்யாணம் பண்ணிக்கொண்டார். புகுந்த இடத்துக்கு தகுதியாக நப்பின்னை பிராட்டியை கைப்பிடித்தார். ஏகதர ஜன்மனி கிருஷ்ணபாவே துவே மாதரௌச்ச பிதரௌச்ச குலே அபி துவே என்று கூரத்தாழ்வான் ஒரு ஸ்லோகத்தில் கூறுகிறார். இப்படி கண்ணனுக்கு அனைத்துமே ரெண்டாக உள்ளதே. அதனால் தானோ என்னமோ அவர் பேச்சும் பொய்கூறும் பேச்சாய் இரண்டு பேச்சாக ஆகிவிட்டது. ஆனால் சிறு குழந்தையாய் விளையாட்டுக்காக பொய் பேசினாரே தவிர வளர்ந்த பிற்பாடு உண்மையிலும் உண்மையான கீதையை உபதேசித்தவரே அந்த கண்ணன் தானே. அதிலில்லாத சத்தியமா? ஆக எம்பெருமான் பிறந்தார் நினைத்தாலே ஆச்சரியம், வளர்ந்தார் நினைத்தாலே முக்தி கிடைக்கும். கண்ணன் கீதையில் நாலாவது அத்தியாயத்தில் ஜன்ம கர்மச்ச மேதிவ்யம் ஏவம் யோவேத்தி தத்வதா தியக்த்வா தேகம் புனர்ஜன்மனைதி மாமேதி சோர்ஜுன. நான் பிறந்தேன்கிறதையும் வளர்ந்தேன் என்பதையும் யாரொருத்தன் நினைக்கிறானோ அர்ஜுனா, அதுவும் உண்மையாக புரிந்து கொண்டு நினைக்கிறானோ, என்னை பத்தி தப்பா கேள்விப்பட்டு தப்பா புரிஞ்சுக்கிறது இல்லை, உண்மையா என்னை பத்தி என் பெருமையை யார் நினைக்கிறானோ அவனுக்கு மறுபிறவி இல்லை. உடலை துறக்கிறான், பாபங்களை கழிக்கிறான், முக்தியை அடைகிறான் என்று கண்ணன் சொல்லியிருக்கார். அப்ப நம்ம ஒத்தொத்தருக்கும் எது முக்கியமாயிடுறது? பகவான் பிறந்தார்னு நினைக்கிறது, வளர்ந்தார் என்று நினைப்பது, அவருடைய ஒவ்வொரு திருவிளையாட்டு, அவருடைய விளையாடல்களை எல்லாம் நினைப்பது. இதை நினைக்க நினைக்க இந்த லோகத்திலையும் சந்தோஷமா இருக்கு. இந்த லோக வாழ்க்கை முடிந்த பிற்பாடு அவ்வுலகத்திலும் வைகுந்தத்திலும் நிச்சயமாக இடம் கிட்டும்.
இது அத்தனையும் திருவுள்ளத்திலே கொண்ட ஆண்டாள் இன்றைய நாள் பாசுரம் இருபத்தி ஐந்தாவது பாசுரத்தை பாடுகிறாள். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவு ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய். மொத்தம் கிருஷ்ண சேட்டித்தத்துக்குன்னே இருக்கிற பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, அங்கேயே தெரிஞ்செடுத்து பார்த்தீர்களா? அப்ப பிறந்தார் ஒருத்தி மகனாக, ஓரிரவில் அதே இரவு ஒருத்தி மகனாக ஒளித்து வளரப் போனார். யமுனையை தாண்டி கோகுலத்துக்கு சென்றார். அப்ப கண்ணனுடைய அவதாரம், கண்ணனுடைய வளர்ப்பு இவற்றை ஆண்டாள் கூறி, அடியோங்கள் எல்லாம் உன்னை சேவிக்க வந்திருக்கோம், எங்களுக்கு என்ன வேணும், நாங்க என்ன வேண்டி வந்திருக்கோங்கிறத கேட்கணும் என்று வந்து நின்றனர். கண்ணனை பல்லாண்டு பாடினார். கீழ்ப்பாசுரம் வரைக்கும் இருபத்தி நாலாவது பாட்டு நடந்த திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு உண்டாக வேண்டும், போற்றி போற்றின்னு பாடிவிட்டாள். கண்ணன் தன் சிங்காதனத்தில் அமர்ந்து கொண்டு, வந்திருக்கிறீர்களே, எதற்காக வந்தீர்கள், உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள் என்றான். ஆண்டாள் அதுக்கு பதில் சொல்லும் போது, உன்னை அருத்தித்து வந்தோம் பறை திருதியாகில், உன்னிடத்துல வேற எதையுமே நாங்கள் கேட்டு வரவில்லை, உன்னிடத்தில் உன்னைத்தான் கேட்டு வந்தோம், உன்னையே அருத்தித்து வந்தோம். அர்த்தித்துன்னா வேண்டி, இறைஞ்சி என்று பொருள். உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில். இந்த பாட்டினுடைய கருத்தே அதுதான். உன்னிடத்தில் உன்னை வேண்டி வந்தோம், வேறொன்றையும் வேண்டி வரவில்லை. உலகத்தாருக்கு பழக்கம், மற்ற பேரிடத்திலும் கேட்பார்கள், மற்ற எதையும் கேட்பார்கள். ஆனா எங்களுக்கு பழக்கம், உன்னிடத்திலையும் கேட்க மாட்டோம், வேற எதையும் கேட்க மாட்டோம். எவ்வளவு நேர் அழகான அர்த்தம் பாருங்க. இப்போ உங்ககிட்டயே ஒன்றும் கேட்க மாட்டோம், உன்னிடத்துல உன்னைத்தான் கேட்போம். அப்ப உன்னிடத்தும் கேட்க மாட்டோம், உன்னை தவிர மத்தொன்னும் கேட்க மாட்டோம், நீயாகத்தான் கொடுக்க வேண்டும். ஆனா உலகத்துல வழக்கம், யார்கிட்டயோ போய் கையேந்துவோம், எதுக்கோ கையேந்துவோம். ஆண்டாள் சொல்வது, ஒண்ணுத்துக்கும் கை வேந்த மாட்டோம், உங்ககிட்டயே கையேந்த மாட்டோம். அப்ப எப்படி பெருமான்ட்ட வாங்குறதுன்னா, நீதான் கொடுக்க வேண்டும், உன் சொத்து உன் குழந்தைகள் நாங்கள் என்றால் நானேன் கையேந்த வேண்டும்? தாயோ தகப்பனாரோ ஒரு குழந்தை தினப்படி எனக்கு சோறுடுன்னு கேட்கணும்னா எதிர்பார்ப்பார்கள். எனக்கு சொக்கா துணிமணி வாங்கி கொடு, எனக்கு வேண்டிய பள்ளிக்கூடத்துக்கு பணம் கட்டு என்று குழந்தை கேட்டு கேட்டா பெற்றோர் செய்வார்கள். குழந்தை மறந்தாலும் செய்ய வேண்டியது பெற்றோனின் இனிய கடமை. அதே போல நாங்கள் எதையும் வேண்டி வருவதாக இல்லை, வந்துவிட்டோம், வந்த எங்களுக்கு நீதான் கொடுக்க வேணும் என்ன இந்த பாடலில் பிரார்த்திக்கிறாள். பொருள் பார்ப்போம். ஒருத்தி மகனாய் பிறந்து, மதுரா பட்டணத்திலே ஒருத்தி தேவகி, அந்த தேவகியினுடைய மகனாக பிறந்தான். வேண்டி தேவரிறக்கா வந்து பிறந்ததும் வீங்கிருள்வாய் பூண்டு அந்நன்னபுலம்பப் போய் அங்கோராய்க்குலம் புக்கதும் காண்டலின்னி வளர்ந்து கஞ்சனை துஞ்ச வஞ்சம் செய்ததும் ஈண்டு நான் அலத்தப் பெற்றேன் எனக்கென்ன இகலுளதேன்னு நம்மாழ்வாருடைய பாசுரம். அதுல சொல்றார், வேண்டி தேவர் இறக்க வந்து பிறந்ததும். தேவர்களெல்லாம் போய் திருமாலிடத்தில் வேண்டினர். கம்ச பயம் தாங்கலே, அவனால ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டோம், நீர் தான் பிறந்து ஒழித்து கொடுக்க வேண்டும். சரின்னு பெருமான் ஒத்துண்டார். தன்னுடைய தலையிலிருந்து ரெண்டு முடியை எடுத்து பூலோகத்துல போட்டார். ஒன்னு வெளுப்பு முடி, ஒன்னு கருப்பு முடி. கருப்பு முடியிலிருந்து கண்ணனும் வெளுப்பு முடியிலிருந்து பலராமனும் அவதரித்தனர். அப்ப ஒருத்தி மகனாய் பிறக்கிறார், பெருமானே பிறக்கிறார். தேவகி பூர்வ சந்தியாயாம் ஆவிர்பூதம் மகாத்மனான்னு சொல்லுவார்கள். பிறந்துன்னு இந்த இடத்துல இருக்கே, ஒருத்தி மகனாய் பிறந்துன்னு இருக்கே, ஒருத்திங்கிற அவளுக்கு அவ்வளவு ஏற்றமானால் உலகத்தை எல்லாம் வயிற்றுக்குள்ளே வைத்த பகவானை தன் வயிற்றுக்குள்ளே இவ பத்து மாசம் சுமந்திருக்காளே, அப்ப அந்த ஒருத்தி ஒருத்தி தானே, அவளுக்கு நிகர் அவளே. பெற்ற இன்பமெல்லாம் பெற்றாள். அதனால ஒருத்தி தேவகியான ஒருத்தி, ஒருத்தி மகனாய் பிறந்து அவளுக்கு மகனாக பிறந்தானாம் கண்ணன். பிறந்தான்கிறார். பிறந்தான்னு நமக்கே சொல்ல மாட்டா. ரொம்ப உயர்ந்தவரா இருந்தா தோற்றம் மறைவு அப்படின்னு தான் ரெண்டும் போடுவா. அவ அவருடைய கடைசியில வந்து நினைவிடத்துல எல்லாம் போடச்சே தோற்றம் மறைவுங்கிறா. அதை போல பெருமாளுக்கும் தோற்றம்னு சொல்ல வேண்டாமானால் சொல்லணும். புராணங்கள் எல்லாம் தோன்றினார்னு சொல்லியிருக்கு. ஆவிர்பூதனானான், ஆவிர்பூதம் என்று புராணம் சொல்றது. ஆனா ஆண்டாள் இந்த இடத்துல பிறந்துன்னு சொல்றாளே, ஆழ்வாரும் ஒரு இடத்தில் வேண்டி தேவரிறக்க வந்து பிறந்துங்கிறாரே, இன்னொரு இடத்தில் பிறந்தவாறும் வளர்ந்தவாறுங்கிறாரே. அப்ப பிறந்து பிறந்துன்னு நாம பிறந்தாப்புல இருக்கேன்னால் கண்ணனுக்கு அவ்வளவு ஆசையா, நான் எங்கோ இருக்கிற தெய்வம் உங்களுக்குள் தோன்றினே நினைச்சு என்னை ஒதுக்கி வச்சிடாதீங்க, உங்களுக்குள்ளேயே ஒருத்தனா பிறந்தேன்னு தெரிஞ்சுங்கோ. அப்ப பிறந்து மனிதர்கள் பட்ட பாட்டை தானும் நமக்காக பட வேண்டும் என்ற ஆசையோட பிறந்தார். அதனாலதான் பிறந்துங்கிற சொல்லு வந்திருக்கு. ஒருத்தி மகனாய் பிறந்தார், அதே ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர்ந்தார். அன்னைக்கு ராத்திரியே கோகுலத்துக்கு போயிட்டார். கண்ணனே வசுதேவரை கூப்பிட்டார். நீர் இனிமே என்னை தலையில் வைத்துக் கொண்டு யமுனை ஆற்றை தாண்டி ஓனு மழை கொட்டுறது, ஆற்றை தாண்டி இக்கரையிலிருந்து அக்கறைக்கு கொண்டு போய் விட்டுடும். யசோதைக்கு குழந்தை பிறந்திருக்கும், அந்த குழந்தையை கொண்டு வந்து கம்சனிடத்துல கொடுத்துட்டு இதுதான் எட்டாவது குழந்தைன்னு சொல்லிடும். அவன் அதை கொல்ல போனா குழந்தை பறந்து போயிடும். என்ன கொண்டு போய் அப்புறத்திலே விட்டுவிடும், நான் அங்கு மறைந்து வளர்ந்து வருவேன். இது கண்ணனுடைய ஆணை. அதனால அவர் சொல்படிக்கு வசுதேவர் தூக்கின்னு போனார், அக்கறையில விட்டுட்டாரோ இல்லையோ. அதான் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர அவ்வூருக்கு கோபுரத்துக்கு சென்று தானே மறைந்து யார் கண்ணிலும் படாமல் கம்சனுக்கு பயந்தா போலே நடித்து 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 ஒளித்து வளர்ந்து கொண்டிருந்தான். அப்ப ரெண்டு பேரையும் சொல்லச்சே, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. மகன்னு கண்ணனை கூப்பிட்டு இருக்காரோ இல்லையோ, பெரிய சந்தேகம். ராமனைத்தானே மகன்னு சொல்லுவா. தந்த சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, இதெல்லாம் நடத்தி காட்டினது ராமன் தானே. எது கண்ணனை போய் மகன்னு சொல்றீர்? தகப்பனார் சொல்படி நடந்தாத்தானே மகன்.
புத்தூன்னு நரகம் வருமா இந்த குழந்தை பிறக்கலன்னு வச்சுங்க. புன்னாம்னோ நரகாது திராயத்தேதி புத்திரா, புத்திரன் புத்திரன்னு சொல்றோம் இல்லையோ, அர்த்தம் என்னன்னால் புத்துங்கிற நரகம் வராமல் நம்மை காப்பவர், அதனால இவருக்கு புத்திரன்னு பேரான். அப்ப பெருமான் மகனா பிறந்திருக்காரே, ராமன் தானே சொல்படி கேட்டார், கண்ணன் கேட்டாரானால் இருபத்தஞ்சு வயசுக்கு ராமன் தந்த சொல்படி கேட்டார். ஆனா கண்ணன் பிறந்த அன்னைக்கே கேட்டார். பிறக்கும் போது கண்ணன் நாலு தோள்களோட தான் சேவை சாய்ச்சார். சங்க சக்கரங்கள்லாம் பிடிச்சிருந்தார். முப்பத்தி ரெண்டு பல்லு முத்துப்பல் வரிசை தெரிஞ்சது. திருமுடியிலேருந்து திருவடி வரைக்கும் எல்லா ஆபரணங்களையும் தரிச்சுட்டு இருந்தார். இதை பார்த்த வசுதேவர் திகச்சே போட்டார். ஓ, பெருமானே அவதரிச்சிருக்கான் தெரிஞ்சு போச்சு. ஆனா இது எங்கேயான கம்சன் காதுக்கு போச்சுன்னா ஆபத்தா போடும். அப்ப கைகூப்பின்னு கேட்கிறார். உபசம்ஹர விஸ்வாத்மன்னு ரூபமேதது அலௌகிகம், இந்த அமானுஷ்யமான ரூபத்தை மறைச்சுக்கோ, சாதாரண குழந்தையாட்டம் படுத்துக்கோ என்று வேண்டினார். உடனே தந்தை சொல்படிக்கு சுருக்கினுட்டார் கண்ணன். தன்னுடைய அந்த பெரிய வடிவத்தெல்லாம் மறைச்சுன்னு சாமானிய உலக குழந்தையாட்டம் படுத்துனுட்டார். இப்ப சொல்லுங்க, ராமன் காட்டுக்கு போறச்சே வயசு இருபத்தஞ்சு, அப்பதானே பெற்றோர் சொல்படி கேட்டார். இப்ப கண்ணன் தன்னை மறைச்சுக்கச்சே, வசுதேவர் கேட்டுண்டபடிக்கு மறைச்சுக்கச்சே வயசு என்ன? பிறந்த குழந்தை. பிறந்த குழந்தை அப்பா சொன்னா அதன்படி தானே மகன்னு பேரு. வளர்ந்த பிற்பாடு பண்ணத்துக்கா பேர் கொடுப்பா? அதனால தாராளமா மகன்னு கண்ணனை சொல்லலாம். ஒருத்தி தேவகி, ஒருத்தி யசோதை. இவள் இன்பத்துக்கு அவள் நிகராக மாட்டாளாம், அவள் இன்பத்துக்கு இவள் நிகராக மாட்டாளாம். பெற்ற இன்பம் அத்தனையும் தேவகி பெற்றாள், வளர்த்த இன்பம் அத்தனையும் வசோதை தான் பெற்றாள். தெய்வனங்கை யசோதை பெற்றாள் என்னும் நந்தன் பெற்றனன் நங்கள் கோன் வசுதேவன் பெற்றிலனே என்னும் எல்லாம் வளர்ந்தது. ஆனகாத்தோர் ஆனகொன்ன தன்னியாயர் பிள்ளையாய் தவழ்ந்தது, தொட்டில் இருந்தது, பால் கொடுத்தது, சோறூட்டினது, குளிக்க கூப்பிட்டது, மண்ணில் அலைஞ்சது, காளிங்க தமனம் பண்ணினது, வேணுகானம் செய்தது, மாடு கன்றுகளை மேய்க்க போனது, சகடாசுரன், திருணாவர்த்தாசுரன், வத்சாசுரன், கபித்தாசுரன், பகாசுரன், அகாசுரன், தேனுகாசுரன், அரிஷ்டாசுரன், கேசி, எத்தனை பேர், இத்தனை பேரையும் முடித்தது. இது எல்லாம் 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 யசோதை தானே கண்டா. அதனால அவளுக்கும் பெருமை. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகி தன்னை அழிக்கப் போகிற எட்டாவது கர்ப்பம் அக்கறையில் வளருகிறது. கேட்டு பொறுக்கல கம்சனுக்கு. தரிக்கிலானாகி அவனை கொன்னுடணுங்கிறதுக்காக ஆளாளா அனுப்பிச்சு வச்சானோ இல்லையோ. கம்சன் ஏவ ஏவ உன்னை கொல்லுவதற்கு பலரும் வந்தனரே, அதைத்தான் இவனுக்கு தரிக்கிலானாகி தான் கம்சன் தீங்கு நினைந்த கண்ணனுக்கு தீங்கு செய்யணும் கொன்னுடணும் என்று நினைத்தார். தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து, தப்பு, ஒரு நாளும் நீ கண்ணனுக்கு ஒரு தீங்கும் பண்ணிடவே முடியாது என்று கம்சனுடைய கருத்தை தப்பாக்கினார்.
அவன் பெரிய இடத்துல உட்காண்டு கண்ணனை கொன்னுட்டு உடனே கரகரான்னு அழணும்னுட்டு செயற்கையா சிலதெல்லாம் பூசிப்பா பாருங்க. நாடக நடிகர்கள்லாம் அழணும்னா கண்ணில் ஒன்று பூசிப்பாளோ இல்லையோ, அதை போல பூசின்னு இருந்தானா கம்சன். கண்ணன் போயிடுவார், மருமகன் போயிட்டானேன்னு ஓ நம்ம அழணும் என்று அவர் ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தார். கடைசியில கம்சன் என்ன ஒழிச்சுட்டார் கண்ணன். முடிந்த உடனே என்னாச்சா, கம்சனுடைய மனைவிகள் நிஜமாவே அழுதாளாம். பொய்யா வேடிக்கையா அழணும்னு கம்சன் நினைச்சிருந்தான். அவன் போனதை இப்ப நிஜமாவே அழ வேண்டியதா போச்சு இல்லையோ. கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமால். கம்சன் வயிற்றிலே நெருப்பு, வயிற்றிலே நெருப்புனால் அவனை அழித்தார்னு அர்த்தம். கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே, நெடுமால் நாள் ஆசிரித்தர்களிடத்துல அன்பு மிகுந்தவர். இங்க எந்த ஆசிரித்தனே எந்த பக்தனை சொல்றாருனால், பிறந்த அன்னைக்கு தாய் தந்தையர்களை தரிசித்தது, அன்னைக்கு பண்ணின நமஸ்காரம். இப்ப வயசு பத்து கண்ணனுக்கு. இத்தனை நாளா பெற்றோரை பார்க்கிற அந்த இன்பத்தையே இழந்துட்டார். கம்சன் அழித்த உடனே ஓட்டமா ஓடி போய் சிறைச்சாலையில நின்னாராம் கண்ணன். தகப்பனார் தாயார் காலில் விழுந்தாராம். அதைத்தான் நெடுமால்னு சொல்றார். பத்து வருஷமா தன் பெற்றோரிடத்தில் ஆசையை உள்ளூர அடக்கி வச்சிருந்தாரோ இல்லையோ. கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம், உங்களிடத்துல ஒன்னத்தான் பிரார்த்தித்து வந்தோம், மற்ற ஒன்றையும் நாங்கள் கேட்டு வரவில்லை. இது பின்னுமாளும் செய்வன்னு சொல்றவா நாங்க கொண்டு உனக்கு பிரசாதமா சமர்ப்பிப்போம், நன்னா நீ சாப்பிடுவே. இதுக்கு பதில் ஆண்டாள் உனக்கு என்ன வேணும்னு கேட்டியானா இன்னொரு நூறு கங்காளம் வெண்ண நான் சமர்ப்பிக்கணும், நீ சாப்பிடணும். ஆனாலே எதையோ ஒண்ணு கொடுத்துட்டு கொள்ளுபவர்கள் நாங்கள் அல்லர்கள். கொடுத்து விட்டு நீ பெற்றுக்கொண்டதற்கு சந்தோஷப்பட்டு மீண்டும் கொடுப்பவர்கள் நாங்கள். உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் நீ தான் எங்களுக்கு கைங்கரியத்தை கொடுக்க வேண்டும். திருத்தக்க செல்வமும், திருன மகாலட்சுமி, மகாலட்சுமியே செல்வமாக கொண்டவனே, மகாலட்சுமி கூட மதிக்கும் செல்வத்தை உடையவனே, சேவகமும் யாம் பாடி உன்னுடைய பராக்கிரம செயல்களையும் பாடி திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து. எங்களுக்கு வருத்தமெல்லாம் போக வேண்டும், போயிட்டா போறாது, மகிழ வேண்டும். ஆக உலக துன்பங்களெல்லாம் கழிய வேண்டும், நீயாகிற இன்பத்தை பெற வேண்டும், வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து என்று கிருஷ்ண ஜனனத்தையும் கிருஷ்ண சேட்டிதத்தையும் தழுவ ஆண்டாள் பாடி இதை நினைப்பவனுக்கு இதுவே கடைசி பிறவி, உடனே முக்தி அடைகிறான் என்று சொன்னது இருபத்தைந்தாவது பாசுரம். மேலே அடுத்த பாசுரம் ரொம்ப முக்கியமானது, பார்ப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.